Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மீண்டும் நடக்கும் கணக்கெடுப்பு, மகளிர் உரிமை தொகை மிஸ் பண்ணிடாதீங்க, வரப்போகுது சூப்பர் சான்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது என்ன சான்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேர்தல் பரப்புரையில் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களும் இந்த தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன தகவல்ன்றதை தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் தினமலர் நாளிதழ் தான் வந்திருக்கு. அவங்களோட அஃபிஷியல் வெப்பேஜில் தான் இந்த அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இதற்கு யாரெல்லாம் தகுதியானவர்கள், எப்படி விண்ணப்பிக்கின்ற போன்ற முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா, மீண்டும் நடக்கும் கணக்கெடுப்பு மகளிர் உரிமை தொகையில் மிஸ் பண்ணிடாதீங்க, வருவது சூப்பர் சான்ஸ். சென்னை கலைஞர் மகளிர் சென்னையில் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விரைவில் மேலும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. இதற்கான கணக்கெடுப்பு மீண்டும் நடக்க வருகிறது நடந்து வருகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. லோக்சபா தேர்தல் அடுத்த மாதம் உள்ளதால், அதாவது இந்த மாதம், இதற்கு பின்பாக கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவதற்கான விண்ணப்பங்கள் ஏற்கப்பட உள்ளன. இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டன. இந்த நிலையில் இந்த மாத இறுதி இந்த மாதமோ அல்லது இந்த திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதற்கான ஆணையும் அரசாணையும் வெளியிடப்பட்டது. அதேபோல் இதுவரை விடுபட்ட பெண்கள் பணம் அனுப்பப்பட முடிய செய்யப்பட்டுள்ளது. அது விடுபட்ட பெண்களுக்கு பணம் அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது சொல்லி கொடுத்திருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்ட நிலையில் தொண்ணூறு சதவீத மகளிருக்கு உரிமை தொகை சென்று சேர்ந்து விட்டது என்றும், தகுதியான ஒரு சில விடுபட்டு இருப்பதால் இந்த அடிப்படை அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தேர்தலுக்கு பின் அவர்களுக்கு பணம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த லோக்சபா எலெக்ஷனில் திமுகவோட பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் கடந்த ஜனவரி மாதம் மேலும் ஒரு சில பயனாளிகள் பணம் அளிக்கப்பட்டுள்ள வருகிறது அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேல் இந்த திட்டத்தில் மீண்டும் சேர பதினொன்று புள்ளி எட்டு லட்சம் பேர் மனு விருப்ப மனு கொடுக்கப்பட்டுள்ள. அக்டோபர் இறுதி வரை இவர்கள் கொடுத்தன. இப்போது ஒன்று புள்ளி ஏழு கோடி பேருக்கு இந்த பணம் தற்போது கொடுக்கப்பட்டு வருகிறது. தேர்தலுக்கு பின் மேலும் சிலர்கள் இத்திட்டத்தில் பணம் வழங்கப்பட உள்ளது. தேர்தலுக்கு பின் புனித புதிதாக விண்ண விண்ணப்பங்கள் ஏற்கப்பட உள்ளன. ஏற்கனவே முதல்வர் மு க ஸ்டாலின் தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில், குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்பிற்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் இவர்களுக்கு ஆண்டிற்கு ரூபாய் பன்னெண்டாயிரம் ஊக்க உதவித்தொகை, அதாவது உரிமைத்தொகை வழங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பெண்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் அவர்களுக்கு சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகும் உரிய நோக்கமாக கொண்டுள்ளது போல சொல்லி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைந்து கொள்ள ஒரு கோடி அறுபத்தி மூணு லட்சம் விண்ணப்பங்கள் அரசு பெறப்பட்ட நிலையில் அவற்றில் தகுதியுள்ள ஒரு கோடி ஆறு லட்சம் ஐம்பது ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டது. இப்போது ஒரு கோடி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்கள் விரிவுபடுத்தப்பட்ட அதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டது. நூற்றி ஐந்து மறுவாழ்வு முகாம்களை சேர்த்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இத்திட்டத்தில் ஈடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு குடும்பம் உள்ள பெண்கள் இந்த திட்டத்தில் விரிவு விரிவுபடுத்தப்பட்டு ஏற்கனவே முகாமில் உள்ள குடும்ப தலைவர்கள் ஆயிரத்தி ஐநூறு என எண்ணெய் ஏனைய நபர்கள் ஆயிரம், குழந்தைகளுக்கு எழுநூத்தி ஐம்பது மறு மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் கூடுதலாக இப்போது இந்த தொகையும் வழங்கப்படுகிறது மறுவாழ்வு மையத்தில்.
தேர்தல் முடிந்தவுடன் அதற்கான ரிசல்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் மே ஜூன் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய விண்ணப்பங்கள் அறிவிப்புகள் வெளியிடப்படுன்ற மாதிரி தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இந்த தேர்தல் முடிவில் எவ்வளோ பாதிப்பு இருக்கும் திமுகவுக்கு, அதை பேஸ் பண்ணி தான் அவங்க புதிய அப்ளிகேஷன் கொடுப்பாங்களான்றது தெரியல. நீங்கள் தான் தேர்தல் முடிவுகளை முடிவு செய்ய போகிறீங்க. உங்களோட கையில் தான் உங்கள் ஓட்டு இருக்குது. நீங்கள் முடிவு செய்து திமுகவுக்கு உங்களோட பலத்தை காட்டுங்க. எப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிங்க. இதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சி இந்த தகவல் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.